எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
N S R Builders and Construction. உங்களிடம் நிலம் உள்ளதா? பேங்க் லோன் அப்ளை செய்து வீடு கட்டி தரப்படும். மேலும் நிலம் வாங்கியும் வீடு கட்டி தரப்படும். கட்டிய வீடுகளும் விற்கப்படும். உங்கள் கனவு இல்லங்களை தரமான மற்றும் சிறந்த முறையில் உங்கள் வசதிக்கு ஏற்ப கட்டித் தரப்படும். வீடு, அலுவலகம், அபார்ட்மெண்ட் என அனைத்தும் சிறந்த கட்டுமான பொருட்களை கொண்டு திருப்பூரில் நீங்கள் எங்கு இருந்தாலும் தரமாக கட்டித் தருகிறோம். N S R Builders and Constructions, புதிய பேருந்து நிலையம் அருகில், சாமி அண்ட் கோ எதிர்ப்புறம், முதல் தளம், P N Road, Tiruppur. Cell eight zero seven two six five eight zero eight zero and triple nine four eight six five eight seven one.
DMK தலைவர் முதல்வர் மு க ஸ்டாலின் பிறந்த நாள் கொண்டாட்டமாக தஞ்சை மாநகர திமுக சார்பில் பழைய பேருந்து நிலையம் அருகில் உள்ள பேரறிஞர் அண்ணா சிலை அருகே பொதுக்குழு உறுப்பினர் ஆறுமுகம், மத்திய மாவட்ட திமுக துணை செயலாளர் மணிமாறன் உள்ளிட்ட ஏராளமானோர் பட்டாசு வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கியும் முதல்வருக்கு வாழ்த்து முழக்கங்களை எழுப்பி உற்சாகத்துடன் கொண்டாடினர். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே இனாம் மணியாச்சி பஞ்சாயத்திற்கு உட்பட்ட லட்சுமி மில் மேல காலனி மற்றும் இனாம் மணியாச்சி செல்லியம்மன் கோவில் தெருவில் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியில் இருந்து ரூபாய் பதினாறு லட்சம் மதிப்பிலான ஃபேவர் பிளாக் சாலையை அமைக்கும் பணியை முன்னாள் செய்தி மற்றும் விளம்பரத்துறை அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டி பணிகளை தொடங்கி வைத்தார். நெல்லை மாவட்டம் ரங்கசமுத்திரம் ஊராட்சிக்கு உட்பட்ட வழுதூர் பேருந்து நிலையம் அருகில் வைத்து திமுக தலைவரும் தமிழக முதல்வருமான மு க ஸ்டாலின் எழுபத்தி ஓராவது பிறந்த நாளை முன்னிட்டு திமுக கொடியேற்றி அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. திருச்சி மாவட்டம் தொட்டியம் வட்டம் காட்டுப்புதூரில் காந்தி நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ அத்தனூர் அம்மன் மற்றும் பரிவார தெய்வங்களின் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு நாமக்கல் தமிழ்ச்செல்வன் ஸ்தபதி குழுவினரால் கோவில் புதுப்பிக்கப்பட்டு ஸ்ரீ ராமசமுத்திரம் காவிரிக்கு சென்று பக்தர்கள் பெண்கள் தீர்த்த குடம் எடுத்து வந்தனர். பின்பு கணபதி லட்சுமி நவகிரக ஹோமம் முதலியவை விக்னேஸ்வர பூஜை, புண்ணியாகம், வாஸ்து பூஜை நடைபெற்றது.
பின்பு ஸ்ரீ அத்தனூர் அம்மனுக்கு பெண்கள் காட்டுப்புதூர் மகா மாரியம்மன் கோவிலிலிருந்து முளைப்பாரி எடுத்து வரப்பட்டது. அதன் பின்பு ரஷபந்தனம் யாகசாலை பிரவேசம், முதல் கால யாகசாலை, இரண்டாம் கால யாகசாலை பூஜை ஹோமங்கள் நடைபெற்றது. கடம் புறப்பட்டு ஸ்ரீ அத்தனூர் அம்மன் மற்றும் பரிவார தெய்வங்களின் கோபுர கலசங்களுக்கு சிவாச்சாரியார்கள் புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்றது. சென்னை புறநகர் பகுதியில் இருக்கக்கூடிய காஞ்சிபுரம் மிக முக்கிய பகுதியாக உள்ளது. காஞ்சிபுரத்திற்கு பல்வேறு மாவட்டங்களிலிருந்து தினமும் பல்லாயிரக்கணக்கான பயணிகள் வந்து செல்கின்றனர். அந்த வகையில் திருவண்ணாமலையிலிருந்து காஞ்சிபுரம் அறிஞர் அண்ணா பேருந்து நிலையத்திற்கு வந்து கொண்டிருந்த பேருந்து காஞ்சிபுரம் சிக்னல் அருகே திடீரென பழுதானது. ஓட்டுநர் பலமுறை முயற்சி செய்தும் பேருந்து ஸ்டார்ட் ஆகாததால் வேறு வழியில்லாமல் பயணிகள் உதவியை நாடினார். முக்கிய பிரதான சாலையில் பேருந்து நின்றதால் கடும் போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டதால் போலீசார் வேறு வழியில்லாமல் பயணிகள் மற்றும் அங்கு சென்றிருந்த வாகன ஓட்டிகள் ஆகியோர் உதவியுடன் அரசு பேருந்து தள் ஸ்டார்ட் செய்ய துவங்கினர். ஆனால் அப்பொழுதும் ஸ்டார்ட் ஆக மாட்டேன் என அந்த பேருந்து விடாப்பிடியாக இருந்ததால் நீண்ட தூரம் அந்த பேருந்தை பயணிகள் மற்றும் காவல்துறையினர் தள்ளி கொண்டு சென்று ஓரத்தில் நிறுத்தினர். வழியே சென்ற வாகன ஓட்டிகள் இதை பார்த்துவிட்டு சிரித்து கொண்டே சென்றனர்.
ஆதரவற்றோருக்கு ஆறுதல், முதியோர்களின் முன்னேற்றம், ஆதரவற்றோர் இல்லாத சமுதாயமே நோக்கம். பல்வேறு சுப நிகழ்ச்சிகளுக்கு ஆதரவற்றோருக்கு அன்னம் வழங்க வேண்டும் என்றால் கொஞ்சம் இங்கேயும் கருணை காட்டுங்கள்.
கோவை மாவட்டம் சுல்தான்பேட்டை பகுதியில் செயல்பட்டு வரும் பிரபஞ்ச அமைதி அறக்கட்டளை. தொடர்பு எண் nine zero eight seven two three triple one zero.